தமிழ் சிறார் இலக்கியத்தில் வானம் பதிப்பகம் தொடர்ச்சியாக பல்வேறு பரிச்சாத்தமான முயற்சிகளை கடந்த சில ஆண்டுகளாக எடுத்து வருகிறது. அதில் முக்கியமாக குழந்தைகளே வந்து நிறைய புத்தகங்களை எழுதுகிற புத்தகங்களை நாம் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறோம். ரமணி, ரமணா, இன்றைக்கு சமீபமாக வெளியிட்டிருக்கிற ஏஞ்சல் வரைக்குமாக மூன்றாம் வகுப்பு படிக்கிற, இரண்டாம் வகுப்பு படிக்கிற நிறைய குழந்தைகள் கதைகள் அவர்கள் எழுதக்கூடிய ஒரு காலமாக இது மாறியிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முன்னோட்டமாக பெரியவர்கள் தமிழில் வந்து நூறு ஆண்டுகளாக சங்க இலக்கியம் தொட்டு சமகால இலக்கியம் வரைக்கும் எவ்வளவோ இதழ்கள் வந்து ஆசிரியர்கள் எவ்வளவோ எழுதியிருக்கிறாங்க, நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் வந்து சிறுவர்களே வந்து அவர்களுடைய கதை உலகத்தை ஓவியங்களாக தமிழ்நாடு முழுக்க அவங்களுடைய ஓவியங்களை வந்து வாங்கி அவங்களுடைய கதைகளுக்கு ஐந்தாம் வகுப்பு படிக்கிற பன்னெண்டு வயது, பத்து வயது, எட்டு வயது குழந்தைகள் தேன் சிட்டு அப்படிங்கிற ஒரு பெயரில் ஒரு இதழ் நடத்திட்டு இருந்தாங்க. அந்த இதழுக்கு எடிட்டராக, ஆசிரியராக நம்ம ரமணி இருந்தாங்க. அந்த தேன் சிட்டு சிறுவர் இதழினுடைய, சிறுவர்களே நடத்திய சிறுவர் இதழில் வெளியான கதைகளினுடைய தொகுப்பாக இன்றைக்கு தேன் சிட்டு கதைகள் என்கிற இந்த நூல் தற்போது நம்முடைய நூல்வனம் அரங்கில் வெளியாக இருக்கிறது. இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற எழுத்தாளர், இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பால சாகித்ய புரஸ்கார் விருதை பெற்ற நம்முடைய ஆதனின் பொம்மை புத்தகத்திற்காக அந்த விருதை பெற்ற போற்றுதலுக்குரிய ஐயா உதயசங்கர் அவர்கள், எழுத்தாளர் எம் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், எழுத்தாளர் பேராசிரியர் தத்துவியலாளர் ஐயா ஆறுமுக தமிழன் அவர்கள், இந்த ஆண்டு சக்கை போடு போட்டுக் கொண்டிருக்கிற ரூமி கவிதைகளினுடைய மொழிபெயர்ப்பாளர் கவிஞர் ஐயா மோகனரங்கன் அவர்கள், இன்னும் பல்வேறு பெருமக்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். தற்போது இப்ப இந்த தேன் சிட்டு கதைகள் புத்தகம் வெளியாக இருக்கிறது. புத்தகத்தை எழுத்தாளர் உதயசங்கர் அவர்கள் வெளியிட எம் கோபாலகிருஷ்ணன் ஐயா, ஆறுமுக தமிழன் ஐயா, கவிஞர் மோகனரங்கன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். புத்தகத்தை வெளியிட்ட ஐயா உதயசங்கர் ஐயா அவர்கள் தற்போது வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே தமிழ் சிறார் இலக்கியம் ஒரு மிகப்பெரிய பாய்ச்சலில் சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். கொரோனா காலத்திற்கு பிறகு இப்போது தமிழில் ஒரு ஐம்பது குழந்தைகள் கதைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள் உண்மை என்பது உண்மையிலேயே தமிழகம் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாக கருதுகிறேன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாவது ஆண்டு மலையாளத்தில் அபிமன்யு என்கிற ஒரு சிறுவன் ஒரு பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தான் என்கிற செய்தியை தினமணி சிறுவர்மணியில் வாசித்த போது நம்முடைய குழந்தைகள் அந்த அளவிற்கு எப்போது வருவார்கள் என்ற ஒரு ஏக்கம் இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா காலத்திற்கு பிறகு இந்த குழந்தைகள் கதைகளை சொல்லவும் எழுதவும் தொடங்கிய காலத்தில் தேன்சிட்டு என்கிற ஒரு இதழை ரமணி பொறுப்பாசிரியராக இருந்து அதை மாதா மாதம் அந்த கதைகளை கேட்டு வாங்கி தொகுத்து உண்மையிலேயே ஒரு பத்திரிகை ஆசிரியர் என்னவெல்லாம் செய்வாரோ அத்தனை வேலைகளையும் செய்து அவருடைய தந்தையாரிடம் கொடுத்து அவர் இதை பத்திரிகையாக ஒரு வருட காலம் ஒரு வருடமா ஒரு வருட காலம் தொடர்ச்சியாக கொண்டு வந்தார் என்பது உண்மையிலேயே தமிழ் சிறார் இலக்கியத்திற்கு கிடைத்த பெரும் பேறு என்று நான் கருதுகிறேன். அவர் ஏற்கனவே மிகச்சிறந்த எழுத்தாளர். யாருக்கு தைக்க தெரியும் என்கிற ஒரு புத்தகமும் என் பெயர் வேனில் என்கிற ஒரு நாவலும் எழுதியிருக்கிறார். அவருடைய தமிழகம் அறிந்த ஒரு சிறார் எழுத்தாளர் என்றால் அது ரமணி அவர்கள்தான். அவருடைய இந்த புத்தகத்தை வெளியிடும் இந்த வாய்ப்பை பெற்றதற்காக நான் உண்மையிலேயே அகமகிழ்கிறேன். வாழ்த்துகள் ரமணி.
ஐயா அவர்களுக்கு நன்றி. தற்போது எம்.கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
வணக்கம். இந்த புத்தகத்தில் நான்கு வயது முதல் பதிமூன்று வயது வரைக்குமான குழந்தைகள் எழுதிய பத்தொன்பது கதைகள் இருக்குது. இதில் என்னென்னா, இது முதல் பாகம்னு தான் போட்டிருக்காங்க. அதனால் இன்னொரு பாகம் இருக்குது போல இருக்குது. அதுக்கப்புறம் இந்த தேன்சிட்டு இதழ் தொடர்ந்து நடத்தலையா இன்னும்? ஆ அடுத்த அடுத்த இதழ்கள் தொடர்ந்து நடக்கணும், நடத்தணும். ஏன்னா ஒரு பத்திரிகை நடத்துகிற அனுபவங்கிறது வந்து நிறைய எழுத்து அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒன்று. அந்த விதத்தில் படிப்பை தவிர இந்த வேலையும் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இந்த தேன்சிட்டு கதைகள்ங்கிறது தொடர்ந்து வெளிவரணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். அதோடு அவங்க மொழிபெயர்ப்பு பணிகளையும் ஈடுபட்டிருக்காங்க. அதுலேயும் சிறந்து வழங்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஐயாவுக்கு நன்றி. ஆறுமுகத்தமிழ் ஐயா ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம்.
வணக்கம். எழுதுகிற பழக்கமும் படிக்கிற பழக்கமும் அருகிக்கொண்டே இருக்கிறது. புத்தக காட்சியில் பெருங்கூட்டம் இருக்கிறதை ஒழிய படிப்பில் தேர்ச்சி இருக்கிறதா என்றால் அது அப்படி மகிழ்வோடு சொல்லக்கூடியதாக இல்லை. நான் கல்லூரி ஆசிரியராக இருக்கிறேன். என்னுடைய மாணவர்கள் எந்த அளவிற்கு எழுதுவார்கள், படிப்பார்கள் என்பதை நான் அறிவேன். அந்த நிலையில் ஒரு சிறு பிள்ளை ஒரு இதழை நடத்துவது என்பதும் அதனுடைய ஆசிரியராக இருப்பது என்பதும் நூல்களை எழுதி வெளியிடுவது என்பதும் பெரிய காரியம். அதற்காக அவளை நான் வாழ்த்துகிறேன். இப்போது வளர்ந்து விட்டாள். இன்னும் சிறுபிள்ளையாக இருக்கும்போதிலிருந்தே இந்த காரியம் தொடங்கிவிட்டது. இதை ஊக்குவிக்கிற பெற்றோர்கள் அமைந்திருக்கிறார்கள். மணி வந்து மகளுடைய மகனுடைய புத்தகங்களை போட்டே ஒரு பெரிய பதிப்பாளர் ஆகிவிட்டார்.
பிறகு போனால் போகிறது என்று பெரியவர்கள் எழுதுகிற புத்தகத்தை போடுவதற்காக தனியாக வானம் என்று ஒரு பதிப்பகத்தையும் நடத்துகிறார். ஆகையினால தந்தையினுடைய பதிப்பகத்தையும் லாபகரமான பதிப்பகமாக ஆக்குகிற முயற்சியிலும் ஈடுபட்டிருக்கிறாள். ஆகையினால கதாசிரியர், அப்புறம் கதை சொல்லி, அவ கதை சொல்கிற அந்த சென்னை லிட்ஃபெஸ்ட்ல எல்லாம் கதை சொல்லக்கூடியவ அவ. அது போக ஒரு இதழினுடைய ஆசிரியர், பிறகு பதிப்பாளர், இப்படி பல்வேறு மொழி மொழிபெயர்க்க ஆரம்பிச்சிட்டாளா? ஓ, அதுவுமா, சரி. இப்படி பல்வேறு அவதானங்கள். இதற்கெல்லாம் வந்து பிதாமகராக இருக்கிறவர் பக்கத்தில் இருக்கிறார். ஆகையினால இப்படி இவர்களுடைய வழிநடத்தல்ல மிகச் செம்மையாக இந்த காரியங்கள் செவ்வனே நடந்தேறி கொண்டிருக்கின்றன. அவளுக்கு, அவளுடைய தம்பி ரமணனுக்கு, இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவர்களுடைய பெற்றோர்கள் மணிக்கும் மனிதாவுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
தமிழ் சிறார் இலக்கியம் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு பெரும் எழுச்சியை கண்டு வருகிறது. சிறுவர்களே நிறைய புத்தகங்களை எழுத தொடங்கியிருக்கிறார்கள். அதில் தேன்சிட்டு இதழ் வந்து நம்ம நடத்தினோம், குழந்தைகள் நடத்தினாங்கிறத தாண்டி இன்றைக்கு தமிழக அரசுமே வந்து தேன்சிட்டுங்கிற பேரில் இதழை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழகம் முழுக்க அரசு பள்ளிகளில் அந்த இதழ் வந்து ஒரு பெரும் மறுமலர்ச்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது போல சிறார் கதை, சிறார் இலக்கியம் பெரும் வளர்ச்சி அடைய வேண்டும். தொடர்ச்சியாக சிறார் இலக்கியத்தினுடைய பங்களிப்பு வளர வேண்டும். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ரமணி ஆசிரியர், இந்த இதழினுடைய பொறுப்பாசிரியர் ரமணி அவர்கள் தற்போது பேசுவார்கள்.
வணக்கம். தேன்சிட்டு இதழ் வந்து லாக்டவுனில் ஆரம்பித்தது தான். லாக்டவுனில் இந்த புத்தக நண்பன் அந்த மாதிரி நிறையா குரூப் ஆரம்பித்தப்போ அதில் உள்ள குழந்தைகளை வச்சு கதை, அவங்களே கதை அனுப்பி படம் வரைஞ்சி பாடல்கள்லாம் வந்திருந்தது. அப்போ ஆரம்பித்த முயற்சி தான் இது. அதுக்கப்புறம் நானும் டென்த்து வந்ததுனால எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பித்ததுனால இதழை வந்து தொடர்ந்து நடத்த முடியாமல் போயிடுச்சு. அதில் வந்து இதழ்களோட பாகம் ஒன்று வந்து வெளியாகிருக்கு. பாகம் இரண்டு வந்து கூடிய சீக்கிரத்தில் வெளியாயிரும். இதில் மீண்டும் தேன்சிட்டை வந்து நேரம் கிடைக்கிறப்ப திருப்பி நடத்துவோம். நன்றி. வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி.
அக்கா டிரான்ஸ்லேட் பண்ண கதையில் டிராயிங்ஸ்லாம் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.
அனைவருக்கும் நன்றி.